பைத்தானில் ஃபார் லூப்பை பற்றி பார்ப்போம். பைத்தானில் ஃபார் லூப்பை பற்றி பார்ப்போம். ஃபார் லூப்னா என்னென்னா, ஒரு கோடை வந்து பல முறை இயக்க பயன்படக்கூடியது தான் என்னது ஃபார் லூப்னு சொல்கிறது. அதனுடைய சிண்டாக்ஸ் வந்து எப்படி இருக்கும்னா, ஃபாரு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு வேரியபிள் நேம், வேரியபிள் ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு இன்னு, அடுத்து இந்த இடத்துல வந்து சீக்வன்ஸு, இந்த இடத்துல கோலன், ஜஸ்ட் ஒரு என்ட்ரு, பிரிண்ட்டு, ஸ்டேட்மெண்ட். இந்த இடத்துல ஸ்டேட்மெண்ட் சொல்லி கொடுத்தா கூட போதும். ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி தான் இருக்கும். அதனுடைய சிண்டாக்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ஃபாரு வேரியபிள் நேம், ஒரு வேரியபிள் நேம் கொடுத்துட வேண்டியது, இன்னு சீக்வன்ஸு கோலன் ஸ்டேட்மெண்ட். இதை வந்து ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். ஒரு எக்ஸாம்பிள் எப்படின்னு பார்ப்போம். இப்போ எனக்கு நம்பர் வந்து 0லேருந்து 5 வரைக்கும் பிரிண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து 0 வேணும், அடுத்தது 1 2 3 4 5 இந்த மாதிரி வேணும். 0லேருந்து 5 வரைக்கும் பிரிண்ட் ஆகும். அப்போ அதுக்கு இந்த ஃபார் லூப்பை வந்து பயன்படுத்திக்கலாம். ஃபார்ன்னு சொல்லி கொடுத்துங்க. கொடுத்துட்டு ஒரு ஸ்பேஸ் விட்டுட்டு வேரியபிள் நேம், இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஐன்னு சொல்லி ஒரு வேரியபிள் நேம் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இன்னு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து range, இந்த இடத்துல என்ன கொடுத்துட வேண்டியது, range கொடுத்துட வேண்டியது. range ஓப்பன் ப்ராக்கெட்குள்ளே இப்போ நான் என்ன கொடுத்துட்றேன், 6ன்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஏன்னா இப்போ நான் 0லேருந்து 5 வரைக்கும் பிரிண்ட் ஆகும்னு சொல்லியிருக்கேன். அப்போ அந்த இடத்துல ரேஞ்சுக்கு பக்கத்தில் நம்ம என்ன நம்பர் கொடுக்குறோமோ அதுக்கு முன்னாடி நம்பர் வரைக்கும் எடுத்துக்குவோம். ஸ்டார்ட் பண்ணுறது இந்த மாதிரி கொடுத்தோம்னா 0லேருந்து ஸ்டார்ட் ஆகும். நம்ம அந்த ரேஞ்சுக்குள்ளே நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுக்கு முன்னாடி நம்பர் வரைக்கும் எடுத்துக்குவோம். அடுத்தது இந்த ஒரு பக்கத்தில் கோலன் ஒன்று கொடுத்துடணும். இதுதான் சிண்டாக்ஸ். இந்த மாதிரி கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு என்ட்ரு கொடுத்துட்டு பிரிண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட வேண்டியது. பிரிண்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே ஓப்பன் ப்ராக்கெட்டு க்ளோஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே ஐன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஃபார் கொடுத்தாச்சு. ஐங்கிற வேரியபிள் நேமு, range வந்து என்ன கொடுத்துருக்கோம், 6ன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். அப்போ என்ன செய்யும், 0லேருந்து பிரிண்ட் ஆகும், 6க்கு முன்னாடி உள்ளது வரைக்கும் பிரிண்ட் ஆகும். 6க்கு முன்னாடி என்ன நம்பரு, 5. அப்போ 0 1 2 3 4 5 இந்த மாதிரி 1 by 1 print ஆகும். இப்போ இந்த ப்ரோக்ராமை போய் ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு இப்போ பாருங்கள், 0லேருந்து 5 வரைக்கும் பிரிண்ட் ஆகுது. இப்போ இந்த சாஃப்ட்வேர் வந்து பைத்தான் சாஃப்ட்வேர் வந்து நம்ம வந்து லேப்டாப்பை பயன்படுத்தலை, அதே மாதிரி வந்து கம்ப்யூட்டரையும் பயன்படுத்தலை, ஒன்லி செல்ஃபோன் மூலம் தான் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறோம். அதுக்கு வந்து பைட்ராய்டுன்னு சொல்லி ஒரு ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி அது மூலம் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், ஈஸியாக வந்து உங்களால் வந்து பைத்தான் கற்றுக்க முடியும். கம்ப்யூட்டரோ லேப்டாப்போ தேவையில்லை, செல்ஃபோன் மூலமும் என்ன செய்யலாம், ஈஸியாக நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள்.
இப்போ இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக பார்த்தாச்சு. இப்போ என்ன பார்த்துருக்கோம்? 0லேருந்து 5 வரைக்கும் எப்படி வந்து ஃபார் லூப்பை பயன்படுத்தி பிரிண்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். எனக்கு இந்த மாதிரி வேணுங்க. 1லேருந்து 5 வரைக்கும் எப்படி பிரிண்ட் பண்ணுறது? 1லேருந்து 5 வரைக்கும் எப்படி பிரிண்ட் பண்ணுறது? நம்பர் 1ல் ஸ்டார்ட் ஆகணும், எனக்கு 5ல் முடியணும். இப்போ அந்த மாதிரி எப்படி பண்ணுறது? அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஃபார் கொடுத்துருங்க. ஐங்கிற வேரியபிள் நேமு இன்னு கொடுத்துட வேண்டியது. கொடுத்துட்டு range இந்த இடத்துல ஓப்பன் ப்ராக்கெட்டில் இப்போ என்ன கொடுத்துருக்கேன்? ஸ்டார்டிங் வேல்யூ 1ன்னு சொல்லி கொடுத்துருங்க. 1லேருந்து ஸ்டார்ட் ஆகணும். 1லேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு கமா ஒன்று கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ எனக்கு எத்தனை வரைக்கும் வேணும்? 5 வரைக்கும். 1லேருந்து 5. அப்போ என்ன செய்யணும்? 6ன்னு சொல்லி கொடுக்கணும். 6க்கு முன்னாடி வரைக்கும் பிரிண்ட் ஆகும். இப்போ இந்த இடத்துல 6ன்னு சொல்லி கொடுத்துருங்க. ஓகேங்களா? இப்போ இனிஷியல் வேல்யூ என்ன கொடுத்துருக்கோம்? 1ன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். எது வரைக்கும்? எண்டு வேல்யூ 6 வரைக்கும். அப்போ 6க்கு முன்னாடி உள்ளதை எடுத்துக்கும். ஓகேங்களா? 6க்கு முன்னாடி உள்ள வேல்யூ வரைக்கும் எடுத்துக்கும். இப்போ அடுத்தது போய் என்ன செஞ்சிட வேண்டியது? கோலன் கொடுத்துட வேண்டியது. கொடுத்துட்டு இதை பிரிண்ட் பண்ணி பாருங்கள். பிரிண்ட்டு ஐன்னு சொல்லி கொடுங்க. பிரிண்ட் ஐன்னு சொல்லி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இப்போ இதை ரன் பண்ணி பாருங்கள். ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 1லேருந்து 5 வரைக்கும் ஸ்டார்டிங் வேல்யூ 1ன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அந்த ஸ்டார்டிங் வேல்யூ கொடுக்கலன்னா 0லேருந்து எடுத்துக்கும். கொடுத்ததுனால 1ன்னு சொல்லி எடுத்துக்கிச்சு. என்ன 2ன்னா 2லேருந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது பாருங்கள், ஒரு லிஸ்ட்டை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி பார்ப்போம். இதிலே வந்து எப்படி வந்து ஒரு லிஸ்ட்டு பயன்படுத்துறது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்களேன். ஃபார், அதாவது இந்த மாதிரி கொடுத்துருக்கேன், நேம் ஈக்குவல் டு இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே லிஸ்ட்டு கொடுத்துட்றேன். ஒரு 3 நேம் கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ப்ராக்கெட்குள்ளே கொட்டேஷனுக்குள்ளே சிவான்னு சொல்லி ஒரு நேம் கொடுத்துருக்கேன். ஒரு கமா ஒன்று கொடுத்துட்டேன். ஒரு பேஸ் விட்டுடுங்க. அடுத்து டபுள் கொட்டேஷன் கொடுத்துட்டு பாலான்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஒரு கமா ஒன்று கொடுத்துருங்க. அடுத்த டபுள் கோட்டுக்குள்ளே மலர்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். அப்போ இந்த 3 நேமும் வந்து எதில் போய் சேவ் ஆகிருக்கு? இல்லை அந்த நேமு ஒரு லிஸ்ட்டு வந்து அப்படியே அந்த நேமில் போய் ஸ்டோர் ஆகிருக்கு. ஜஸ்ட் என்ட்ரு கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு பிரிண்ட்னு சொல்லி கொடுக்குறேன். சாரி, ஃபார்னு சொல்லி கொடுக்குறேன். ஃபார் கொடுத்துட்டு இந்த இடத்துல நான் என்ன செய்கிறேன் வந்து நேம்னு சொல்லி கொடுக்குறேன். நேம்னு சொல்லி கொடுத்துட்டு in name in for name in சொல்லி கொடுத்துட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே இந்த அதுக்குள்ளே என்ன செய்கிறேன், நேம்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துட்றேன். சாரி, இந்த இடத்துல வந்து நேம்ஸ்னு ஒரு நேம் கொடுத்துட்டு இன்னு நேம்னு சொல்லி கொடுத்துருங்க. இந்த அதாவது இந்த நேம் போய் நேம்ஸ்ங்கிற நேமில் போய் ஸ்டோர் ஆகிருக்கு. அந்த மாதிரி கொடுத்துட்டு ஒரு கோலன் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு என்ட்ரு கொடுத்துருங்க. என்ட்ரு கொடுத்துட்டு இப்போ பிரிண்ட்டு நேம்ஸ்ன்னு சொல்லி கொடுங்க. நேம்ஸ் கொடுத்துட்டு இப்போ ரன் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன செய்யும், ஒவ்வொரு நேமாக பிரிண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு சிவா, பாலா, மலர். அப்போ இதில் பாருங்கள், ஒரு லிஸ்ட்டாக வந்துருந்தால் இந்த மாதிரி தான் பண்ணிங்க. நேம் ஈக்குவல்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு எவ்வளோ நேம் இருக்கோ அந்த நேமை வந்து இந்த மாதிரி ப்ராக்கெட்குள்ளே டபுள் கோட்டில் கமா கொடுத்து கொடுத்துருங்க. அது வந்து லிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு லிஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். கொடுத்துட்டு ஃபார் இந்த நேமுங்க போய் இதில் போய் ஸ்டோர் ஆகி நேம்ஸில் போய் ஸ்டோர் ஆகிருக்கு. அந்த நேம் வந்து என்ன செய்யும், ஒவ்வொரு நடையும் ஃபஸ்ட்டு போய் சிவாவை போய் எடுக்கும், அதுக்கடுத்து பாலா போய் எடுக்கும், அடுத்தது மலர் போய் அங்கே என்ன இருக்கோ ஒவ்வொரு நடையும் போய் எக்ஸிக்யூட் ஆகிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு போய் என்ன எடுக்கும், சிவா எடுத்துக்கும், அடுத்த லைனில் பாலா தூக்கிட்டு வரும், அடுத்தது வந்து மலர். இந்த மாதிரி ஒவ்வொன்றா பிரிண்ட் பண்ணணும். இதுக்கு வந்து லிஸ்ட்டு மெத்தடு சொல்கிறது ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். அதுக்கடுத்தது எனக்கு வந்து ரெட்டைப்படையில் வேணுங்க. எனக்கு ரெட்டைப்படையில் எப்படின்னா எனக்கு வந்து 0ல் ஸ்டார்ட் ஆகணும். இல்லை இந்த மாதிரி வச்சிங்களேன், 2 4 6 8 இந்த மாதிரி வேணும். 2 4 6 8 10 12 இந்த மாதிரி வேணும்னு வச்சிங்களேன். எப்படி வந்து பிரிண்ட் பண்ணுறது? அப்போ ஃபாரு கொடுத்துருங்க, ஐ இன்னுன்னு சொல்லி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு range கொடுத்துருங்க. ஓப்பன் ப்ராக்கெட்டு க்ளோஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே எனக்கு இப்போ இந்த இடத்துல ஒரு ஸ்டார்டிங் வேல்யூ வைக்கணும். எனக்கு 0 தேவையில்லை, 2லேருந்து ஸ்டார்ட் ஆகணும்னு வச்சுங்களேன், 2 கொடுத்துருங்க. இப்போ ஸ்டார்டிங் வேல்யூ 2 கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு ஒரு கமா ஒன்று கொடுத்துருங்க. எனக்கு நம்பரு 20 வரைக்கும் வரணும்னு வச்சுங்களேன். 2லேருந்து 20 வரைக்கும் வரணும். 20 வரைக்கும்னா 20 வரைக்கும் வராது, ஏன்னா அதுக்கு முன்னாடி உள்ள நம்பர் தான் எடுத்துக்கும். அதனால் 21ன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு 21ன்னு சொல்லி கொடுத்துக்கோங்க. எனக்கு 20 வரைக்கும் பிரிண்ட் ஆகணும். அப்போ 21ன்னு சொல்லி கொடுத்துட்டேன். கமா இன்க்ரிமெண்ட் வந்து ரெண்டு ரெண்டாக வேணுங்க. அங்கே ஒன்றுமே கொடுக்காததுனால என்ன செய்யுது, ஒவ்வொன்றா இன்க்ரிமெண்ட் எடுக்கும். 2க்கு அடுத்தது 3 4 5 இந்த மாதிரி எடுக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து இன்க்ரிமெண்ட் வந்து நான் ஸ்டெப் வேல்யூ வந்து 2ன்னு சொல்லி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு இந்த இடத்துல கோலன் கொடுத்துட்றேன். கோலன் கொடுத்துட்டு ஜஸ்ட் ஒரு என்ட்ரு கொடுக்குறேன். கொடுத்துட்டு பிரிண்ட்டுன்னு சொல்லி கொடுத்துட்டு ஐயை வந்து பிரிண்ட் பண்ணுறோம். ஜஸ்ட் இதை ரன் பண்ணும்போது என்ன செய்யும், ஃபஸ்ட்டு என்ன செய்யும் பாருங்கள். இந்த பாருங்கள், இப்போ என்ன செய்யுது உங்களுக்கு 2ல் ஸ்டார்ட் ஆகும், 2 4 6 8 20 வரைக்கும் கரெக்டாக வந்துச்சு. அதுக்கு மேலே 22 போகாது. நம்ம 21 தான் கொடுத்துருக்கோம், 21 எடுத்துக்காது, ஏன்னா ரெட்டப்படையாக சொல்லியிருக்கோம். அதனால் வந்து இந்த மாதிரி நினச்சிக்கலாம், ஈஸியாக வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கலாம். அங்கே என்ன கொடுத்துட வேண்டியது, ஸ்டெப் வேல்யூ 2 கொடுத்துட வேண்டியது. கொடுத்துட்டு இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெட்டப்படையாக காட்டும். உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். இது வந்து எல்லாமே for loop.